மத்திய பிரதேச முதலமைச்சர் கோயம்புத்தூர் வந்திருந்தப்போ நீங்களாம் போனீங்க. நீங்க கூட ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட அவர்கிட்ட அளவுல விட்டுருந்தீங்க. என்ன சொன்னாரு?
நீங்க நல்லா தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆரோக்கியமா இருக்கீங்க, அந்த ஆரோக்கியத்தை எங்களோடையும் பகிர்ந்துக்குங்க.
திருப்பூரிலிருந்து மத்திய பிரதேசத்தில் தொழில் துவங்க ஒத்துக்கொண்ட நிறுவனங்கள் எத்தனை?
இன்று வரை பேச்சுவார்த்தை அளவில் தான் இருக்கிறதே ஒழிய யாரும் அங்கே சென்று தொழில் செய்வதற்கான வாய்ப்பை இன்னும் ஏற்படுத்தவில்லை.
இது வந்து ஒரு தொழிலுக்கு ஏற்பட்டிருக்க நெருக்கடியிலிருந்து தங்களை வந்து விலக்கி பார்க்கறதா, அரசுகள் வந்து தங்களை விலக்கி பார்த்துக்கிறதா?
ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் போகுது. அப்போ தெரியாது அன்னைக்கு உங்களை காப்பாற்றுறது யோசனை இல்லையா? ஒரு அயோக்கியத்தனம் சார்.
வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி எதிர்காலத்தில் இந்தியாவிலும் ஏற்படுமா?
ஒரு நாட்டினுடைய கொந்தளிப்பை சரியான முறையில் கவனிக்காவிட்டால் புரட்சி எந்த நேரத்தில் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப சமீபத்துல மத்திய பிரதேச முதலமைச்சர் கோயம்புத்தூர் வந்திருந்தப்போ நீங்களாம் போனீங்க. நீங்க கூட ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட அவர்கிட்ட அளவுல விட்டுருந்தீங்க. என்ன சொன்னாரு அவரு? அதை ஒட்டி நிறைய பேர் பேசும்போது என்ன சொல்றாங்க, திருப்பூர்ல இருந்து நிறைய தொழில்கள் வந்து மத்திய பிரதேசத்துக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூர்ல இருந்து அப்படி யாராவது இப்போ அவருடைய வருகைக்கு பிறகு யாராவது அங்க தொழில் தொடங்குறாங்களா?
முதல்ல வந்து நீங்க வச்ச மாதிரியே கேள்விகள் வந்து பல நண்பர்கள் என்னோட கேட்டுட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் ஒரு தவறான செய்தி கூட வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு தவறான செய்தி வந்து தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. உள்ளபடியே சொன்னோன்னு சொல்லி சொன்னால், மத்திய பிரதேச முதலமைச்சர் ஆகட்டும், அவர்களோடு வந்த IAS அதிகாரிகளாகட்டும், முதல்ல அவங்களுடைய பேச்சு தொடக்கத்திலேயே அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து எந்த தொழிலையும் எங்கள் மாநிலத்துக்கு எடுத்து செல்ல வரவில்லை, நீங்கள் நல்லா தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆரோக்கியமாக இருக்கீங்க, அந்த ஆரோக்கியத்தை எங்களோடையும் பகிர்ந்துக்குங்க, இந்த தொழிலையுடைய ஒரு அமைப்பை அங்கேயும் ஏற்படுத்துங்க, எங்களுடைய மாநிலத்தையும் வளர்த்துங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையோடு, ஒரு அன்பான ஒரு பணிவான கோரிக்கையோடு தான் அவங்க வந்தாங்க. அந்த இடத்துலயே வந்து மத்திய பிரதேச முதலமைச்சர் முதல் கொண்டு அதிகாரிகள் முதல் கொண்டு ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்லாமல் அவர்கள் ஒத்துக்கொண்ட விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, tamilnadu வந்து ஒரு வளர்ந்த மாநிலம் அப்படின்றத அவங்க ஆல்ரெடி அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அதைய கடந்து நம்ம சொல்ல வேண்டியது ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த நிறுவனங்கள் மாறப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து, நிறுவனங்கள் இங்கே மட்டும் இல்லைங்க, உலகளாவிய அளவில் வந்து உற்பத்தி தேசங்கள் தொடர்ந்து மாறுவது இயல்பு தான். நீங்கள் ஜப்பானுடைய வரலாறு எடுத்துக்கொண்டால் அவர்கள் 1950களில் யாருக்காவது வேணும்னா நீங்கள் தரவுகள் எடுத்து பாருங்க, 1950-60களில் உலகளாவிய ஆயத்தாடை ஏற்றுமதியில் நம்பர் 1 ஜப்பான் தான்.
மிகப்பெரிய உற்பத்தி தேசமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல்ஸ், இப்படி அவங்க தொடர்ந்து ஒவ்வொரு 10 வருடங்கள் திட்டமிட்டு திட்டமிட்டு ஒவ்வொரு உற்பத்தியும் ஏன் உற்பத்தியை அவங்க தக்க வச்சுக்கல அப்படிங்கிறப்போ, உற்பத்தியை தக்க வச்சுக்காத காரணம் அவங்க தொடர்ந்து வளர்ந்துட்டே போறதுனால காஸ்ட் அப்படின்றது வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
மாறிட்டே தான் இருப்பாங்க.
இந்த காஸ்ட் கண்ட்ரோல் பண்ண முடியாது. லோ காஸ்ட் மேனுஃபேக்சரிங் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை அதுதான். லோ காஸ்ட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டில் வர முடியாததுக்கு காரணம், மற்ற மாநிலங்களை காட்டிலும் tamilnadu 20 அல்லது 25 வருடங்கள் முன்னேறி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இங்கே நிலவுது. இங்க இருக்கக்கூடிய லேண்ட் காஸ்ட் ஆகட்டும், இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் பற்றாக்குறை ஆகட்டும், இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து இனி வந்து தமிழகத்துல வந்து ஒரு லோ காஸ்ட் உற்பத்தி அப்படின்றது நடக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும்போது, நிச்சயமாக நான் வந்து முதலீடு பண்ணி என்னுடைய நிறுவனத்தை வளர்த்தி அடுத்தடுத்த தலைமுறைக்கு என்னுடைய நிறுவனத்தை நான் கொடுத்து போகக்கூடிய ஒரு திட்டம் இருக்கும்போது நான் அப்படியே முடங்கி போக முடியாது இல்லையா? நான் அடுத்தடுத்த என்னுடைய கிளைகளை விரிவாக்குவதற்கு அடுத்தடுத்த மாநிலங்களை நோக்கி நான் செல்லத்தான் வேண்டும். எங்க எனக்கு லோ காஸ்ட் மேனுஃபேக்சரிங், எங்க எனக்கு ஆட்கள் ஜாஸ்தியாக கிடைக்கிறாங்க, எங்க நான் போட்ட முதலீட்டுக்கு சலுகைகள் கிடைக்கிறதோ அதை அந்த இடத்துல நான் போய்தான் ஆகணும். அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காகத்தான் திருப்பூரை நோக்கி எல்லாருமே வர்றாங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநில முதல்வர்களும், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில முதல்வர்களும் அவர்களுடைய எல்லா ஆசையும், அது வந்து இந்த கட்சி முதல்வர் அந்த கட்சி முதல்வரும் நான் வைக்கல, எல்லா கட்சி முதல்வர்களுக்கும் எல்லா கட்சியோட ஆட்சியாளர்களுக்கும் என்ன ஒரு ஆசை அப்படின்னா, எங்க ஊர்ல ஒரு திருப்பூரை ஏற்படுத்தி கொடுங்க, எங்க ஊர்ல ஒரு திருப்பூரை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்றது. காரணம்னா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அக்ரிகல்ச்சருக்கு அப்புறம் அதிகமாக வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய தொழில் இது. அது மட்டுமல்ல, இன்னொரு தரவை வந்து எல்லா பக்கமும் நான் சொல்லிட்டே தான் வர்றேன், தொடர்ந்து அதை வலியுறுத்தணும். 1 கோடி ரூபாய் முதலீட்டில் 122 பேர்த்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் என்று இன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங் தான். இதை எந்த அரசாங்கமும் மறக்கக்கூடாது. india போன்று ஒரு அடர்ந்த ஒரு பாப்புலேஷன் கொண்ட ஒரு நாட்டுல india வந்து அடுத்த ஒரு 30 ஆண்டுக்கு இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிற இந்த நேரத்துல உற்பத்தி தொழிலை நீங்கள் ஊக்குவிக்கவில்லை என்றால், குறைந்த முதலீட்டில் அதிக உற்பத்தியை நீங்கள் ஊக்குவிக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக உலகளாவிய அளவில் மிகப்பெரிய பொருளாதாரமாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயமாக நம்ம இழந்துருவோம் அப்படின்றது நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன்.
இப்போ இதை ஒட்டி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இப்ப வங்கதேசத்துல ஏற்பட்டிருக்க நெருக்கடி காரணமா வரக்கூடிய தொழிலை திருப்பூர் வந்து ஈர்க்கணும், அதுக்கு வந்து தமிழக அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு தலைவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதோட பின்னணி நம்ம பார்த்தோம்னா இந்த நெருக்கடிகளுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னு வைங்க. இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல வந்து இந்த தொழில்துறை நெருக்கடி சந்திச்சதுக்கு ரொம்ப அடிப்படையா இருக்கக்கூடியது நூல் விலை.
பஞ்சு பற்றாக்குறை, அது போக வங்கதேசத்திலிருந்து நேரடியாக அல்லது சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் கொண்டு வரப்பட்ட துணி ஆயத்த ஆடைகள், இதுதான். இதற்கெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. நீங்க பல்வேறு கோரிக்கைகள் எல்லா தரப்பு அரசியல் கட்சிகளாகட்டும், அமைப்புகளாகட்டும், தொழில்துறையினராகட்டும் எல்லாருமே கோரிக்கை வச்சாலும் கூட தொடர்ந்து இது வந்து இன்னை வரைக்கும் அது வந்து ஒரு பாராமுகமா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டா அந்த கட்சியை சேர்ந்த தலைவர் ஒருத்தரே முன்வைக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பொலிட்டிக்கல் லீடர்ஸுக்கு வந்து அவங்க வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தங்களுடைய அதை கேபிட்டலைஸ் பண்றதுக்காக என்ன வேணாலும் ஸ்டேட்மெண்ட் விடலாம். நிதர்சனம் அப்படின்றது ஒரு ஒரு உண்மையாகவே தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நான் வந்து இந்த கட்சி தலைவர் அந்த கட்சி தலைவர்னு சொல்லலை, எல்லா கட்சிக்காரங்களும் திருப்பூர்ல தொழில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த நெருக்கடிகளை எல்லாருமே சந்திச்சுட்டே தான் இருக்காங்க. நான் ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்ல முடியும். இந்த அரசாங்கம் ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அப்படின்ற ஒரு ஸ்கீம் விட்டாங்க, PLI அப்படின்ற ஒரு ஸ்கீமை விட்டாங்க. 100 கோடி ரூபாய் முதலீடுன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு india முழுவதும் எத்தனை நிறுவனங்கள் அதை எடுத்துட்டாங்க அப்படின்னு பாருங்க. குறிப்பாக ஆயத்தாடையில் இருக்கிறவங்க எத்தனை பேர் அதை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லுங்க. இப்போ கிளஸ்டர், நம்மளதெல்லாம் ஒரு கிளஸ்டர் பேஸ்டு மாடல். ஒரு டையிங்காரரு 100 கோடி ரூபாய் முதலீடு பண்றதுக்கு தயாரா இருக்கார். பட் அவர் அந்த ஸ்கீம்ல இருக்கிற சப்சிடி அவர் எடுத்துக்கணும்னு சொல்லி சொன்னா அவர் 6 மடங்கு டர்ன் ஓவர் காமிக்கணும். முதலீட்டுல 6 மடங்கு டர்ன் ஓவர் காமிக்கணும். நான் ஒரு கார்மெண்ட் மேனுஃபேக்சரர், சம்பத்தன்னா ஒரு டையிங் ஓனர். நான் கார்மெண்ட் மேனுஃபேக்சரர், எனக்கு வேல்யூ அடிஷன் இருக்கு. நூலை வாங்கி நான் கார்மெண்டாக பண்ணும்போது எனக்கு வேல்யூ அடிஷன் இருக்கு. 6 மடங்கு டர்ன் ஓவரை நான் எளிதாக காமிச்சிட்டு போயிடுவேன். அவர் ஒரு டையிங்கை மாடர்னைஸ்டு டையிங் பண்ணணும். அவர்னால 6 மடங்கு டர்ன் ஓவரை நிச்சயமாக, 6 மடங்குலாம் இல்லை, 2 மடங்கு 1 மடங்கு டர்ன் ஓவரே அவரால் காமிக்க முடியாது. அப்ப இவ்வளவு குறைபாடுகள் உள்ள ஒரு பாலிசி எல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து பேசுறதுல வந்து அர்த்தமே கிடையாது அப்படிங்கிறது ஒரு முதல் பாயிண்டா வைக்கிறேன். tamilnadu அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து நிச்சயமாக சில மனக்குறைகளை நான் இங்கே சொல்லித்தான் ஆகணும். என்னன்னு சொல்லி சொன்னா, அதாவது மின் கட்டண உயர்வு. மின் கட்டண உயர்வுல வந்து tamilnadu இன்னைக்கு இருக்கிற சூழல் என்ன, தரவுகளை வைத்து பார்க்கும்போது tamilnadu அரசாங்கம் இந்த கட்டணத்தை உயர்த்தலை அப்படின்னு சொல்லி சொன்னா மின் வாரியம் திவாலாகக்கூடிய நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு படித்த ஒரு விவரம் அறிந்த எல்லாத்துக்குமே புரியும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு தாயின் மனப்பான்மையோடு ஒரு சிறு குறு தொழிலை காப்பதற்கான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுத்ததாகத்தான் எடுக்க தவறியதாகத்தான் நான் கருதுகிறேன். அதை இங்கே ஆணித்தரமாக பதிவு பண்றேன். ரெண்டாவது, நிறைய யூனிட்ல வந்து சோலார் அமைச்சிருக்காங்க. நெட் மீட்டர் கொடுக்கறதுல மிகப்பெரிய தாமதம். வருடக்கணக்கில் நெட் மீட்டர் கிடைக்காத நிறுவனங்கள் இங்கே இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் நெட் மீட்டர் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய மிகப்பெரிய மின் கட்டண சுமை அப்படின்றது குறையும். மேலும் இங்க வந்து பல பேர்த்த ஊக்குவிச்சு சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கும் நெட் மீட்டர்களை கொடுத்து அவங்கள வந்து சோலார் போட வைக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கட்டண உயர்வு ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து எங்களுக்கு புரியுது. உங்களால வந்து உங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பண பிரச்சனை, மின்வாரிய கட்டணங்கள், இதெல்லாம் ஒரு புறம் இருந்தால் கூட எனக்கு இன்னொரு சொல்யூஷனை கொடுங்க. நீண்ட காலமாக நான் அடுத்தடுத்து நான் வந்து இதையே நான் சந்திச்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு அடுத்த கட்ட சொல்யூஷன் எனக்கு கொடுங்க அப்படின்றது ஒரு கோரிக்கை. அப்புறம் எல்லாருமே வந்து பேசினாங்க இந்த மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு இந்த தொழில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கினிய மாண்புமிகு முதல்வராகட்டும் அல்லது தொழில்துறை அமைச்சராகட்டும் அல்லது இந்த டெக்ஸ்டைல் மினிஸ்டர் ஆகட்டும், எல்லாத்துக்கும் நான் இந்த நிகழ்ச்சி மூலியமா நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாட்டிலேயே வந்து பின்தங்கிய மாவட்டங்களாக ஒரு 17-18 மாவட்டங்கள் இருக்கிறது. அங்கெல்லாம் எனக்கு பீகார்ல என்ன சலுகை கொடுக்குறாங்க, மத்திய பிரதேசத்துல என்ன சலுகை கொடுக்குறாங்க, ஒடிசால என்ன சலுகை கொடுத்து எனக்கு தொழில் பண்ண கூப்பிடுறாங்கிற தரவுகள் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே சலுகைகளை அந்த பின்தங்கிய மாவட்டங்கள்ல நீங்க தொழில் தொடங்குறதுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னா நாங்க எதுக்குங்க 2000 கிலோமீட்டர் தள்ளி அங்க போய் தொழில் பண்ணுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள போகிறோம்? நான் இங்கேயே பக்கத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சாலை கட்டமைப்பு வசதிகளாகட்டும், தொலைத்தொடர்பு வசதிகளாகட்டும் மிக மிக அருமையா இருக்கு. நான் இன்னைக்கு முதல்ல வந்து 15 வருடங்களுக்கு முன்னால் நான் வந்து தூத்துக்குடி போகணும்னா நைட்டு 7 மணிக்கு புறப்படுற வண்டி அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு தான் போய் சேரும். இன்னைக்கு வந்து 5.5 மணி நேரத்துல தூத்துக்குடி போகக்கூடிய அளவுக்கு நமக்கு கட்டமைப்பு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்கிறது. அதை வந்து நிச்சயமாக இந்த அரசாங்கம் கவனத்தில் கொண்டு ஏதாவது ஒரு வேறு பின்தங்கிய மாவட்டங்கள்ல தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தால் நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய தொழில்துறையினர் தயாராக இருக்கின்றார்கள். இன்னைக்கு தேவை இன்னொன்னு இந்த இடத்துல நான் கண்டிப்பா பதிவு பண்ணணும். இந்த தொழில் துவங்குவது அந்த காலகட்டத்துல முன்னோடியான சம்பத்தன் இருக்காங்க. ஈஸ்வரனாக்கு இந்த தொழிலை பத்தி அக்குவேராணி பேர் தெரியும். அவர் இந்த தொழிலை செய்யாவிட்டால் கூட நெருக்கமான தொடர்புல இருக்கக்கூடியவர்கள். அன்னைக்கு 6 மிஷின் வச்சிருந்தா ஒரு பெரிய கம்பெனி, 12 மிஷின் வச்சிருந்தா அதை விட பெரிய கம்பெனி, 24 மிஷின் வச்சிருக்கிற கம்பெனிக்கு வந்து நிச்சயமா மாப்பிள்ளையே கொடுக்கலாம், பொண்ணு கூட எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழல் வந்துச்சு. இன்னைக்கு எந்த பையர் வந்தாலும் குறைந்தபட்சம் உன்னிடம் 300 மிஷின் இருக்கான்னு கேட்கணும். இன்னைக்கு சூழல் அப்படி மாறி இருக்கு. அப்ப 300 மிஷின் போடுறதுக்கு தொழில்துறையில் இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்கள் தயாரா இருக்கு. ஆனா அவர்கள் 300 மிஷின் போடுவதற்கான வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அது கொடுத்தா மட்டும்தான். அண்ணா சொன்னாங்க இல்லையா, 3 நாள் எனக்கு 10,000 பீஸ் வேணும்னு சொல்லி கேட்டா இன்னைக்கு பங்களாதேஷ்ல கிடைக்குது. ஆனா இந்த திருப்பூர்லயோ இந்தியாலயோ நமக்கு கிடைக்கக்கூடிய சூழல் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமாக அப்படி ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, திருப்பூர்ல இன்னைக்கு 2000 ஏற்றுமதியாளர்கள் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு 3 அல்லது 4% ஏற்றுமதியாளர்களும் அந்த கொள்ளளவு இருக்கு. மிச்சம் இருக்கிற 95% ஏற்றுமதியாளர்களும் அந்த கொள்ளளவு இல்லை. அவங்கள அந்த தரத்துக்கு உயர்த்தணும். அதே சமயத்துல இங்க இருக்கிற தொழில்துறையினரும் நான் சொல்லக்கூடிய அந்த 3-4% யாரும் வந்து ஒரு வானத்திலிருந்து குதித்தவர்களோ அல்லது பரம்பரை பரம்பரையாக 200-300 ஆண்டு காலமாக இந்த தொழில் இருந்தவங்க இல்லை. இந்த 97% மக்கள் எப்ப அந்த தொழிலுக்கு வந்தாங்களோ அப்பதான் அவங்களும் தொழிலுக்கு வந்தாங்க. தொடர்ந்து அவர்களுடைய முன்னெடுப்பு ஒரு வருடம் வருடம் குறிப்பிட்ட ஒரு சதவீதத்தை அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக அவர்கள் சதவீதத்தின் விளைவாக இன்று அந்த நிறுவனங்கள் நல்லபடியா வளர்ந்து நிற்குது. இதுல இன்னொரு முக்கிய தரவையும் நான் திருப்பூர் தொழில்துறையினருக்கு இந்த நிகழ்ச்சி மூலியமா சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம பண்ணிட்டு இருக்கிற 37,000 கோடி ரூபாயில 20,000 கோடியை வெறும் 100 நிறுவனங்கள் பண்ணுது. மிச்சம் இருக்கிற 1,900 நிறுவனங்கள் தான் பேலன்ஸ் இருக்கிற 17,100 கோடி ரூபாயை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இதை வந்து அரசாங்கம் ஒரு புறம் இருக்கட்டும், வங்கதேச பிரச்சனையாகட்டும், மற்ற சர்வதேச பிரச்சனையெல்லாம் ஒரு புறம் பார்த்தால் கூட நம்மை நாமே சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். தொடர்ந்து இந்த தொழிலை நாம் எடுத்துட்டு போகணும்னு சொல்லி சொன்னா இது பத்தின உரையாடலை துவக்க வேண்டும், இது பத்தின முன்னெடுப்புகளை நாம் செய்ய வேண்டும். எனக்கு அதிகமாக டிராவல் பண்ணக்கூடிய சம்பத்தண்ணா போன்ற முன்னோடிகள் இருக்கிறார்கள் நம்மளை எல்லாம் வழிநடத்துவதற்காக. அவர்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் பற்றி நிச்சயமாக வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்பதை நான் இந்த ஒரு கோரிக்கையாகவே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வைக்கிறேன்.
ஓகே, ஆனா நான் கேட்ட ஒரு கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல. மத்திய பிரதேச முதல்வருடைய வருகைக்கு பிறகு திருப்பூரிலிருந்து மத்திய பிரதேசத்தில் தொழில் துவங்க ஒத்துக்கொண்ட நிறுவனங்கள் எத்தனை?
திருப்பூர்லிருந்து மத்திய பிரதேசத்தில் தொழில் துவங்க ஒத்துக்கொண்ட நிறுவனங்களை பற்றி இன்று வரை எனக்கு தெரிந்த அளவு நான் எல்லோரிடம் உரையாடி கொண்டுதான் இருக்கின்றேன். ஏற்றுமதியாளர் சங்கத்தின் பொறுப்பில் இருப்பதால் எனக்கு அதிக அளவு தரவுகள் தெரிந்த விதத்தில் இன்று வரை பேச்சுவார்த்தை அளவில் தான் இருக்கிறதே ஒழிய யாரும் அங்கே சென்று தொழில் செய்வதற்கான வாய்ப்பை இன்னும் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை.
ஏற்கனவே மட்டும் ஒன்று இரண்டு நிறுவனங்கள் அங்க இருக்கு.
ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு இரண்டு நிறுவனங்கள் அங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் அவங்க அங்கே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, லோ காஸ்ட் மேனுஃபேக்சரிங்காக நம்ம வந்து மாறித்தான் ஆகணும். நிச்சயமாக 4-5 நிறுவனங்கள் ஒடிசாவுக்கோ அல்லது பீகாருக்கோ அல்லது மத்திய பிரதேசத்துக்கோ போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆனா இப்ப வரைக்கும் எதுவும் போகல.
ஆனா போகல, போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்படி போக விடாம தடுக்கிறதுக்கு நான் தமிழக அரசாங்கத்திற்கு நான் என்னுடைய கோரிக்கையை வச்சுட்டேன்.
அந்த கோரிக்கை நீங்க வச்சிருக்கீங்க.
அதை வச்சுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது பாட்டுக்கு அது நடந்துட்டு இருக்கும். அப்புறம் இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உலகளாவிய தேவையில் நாம் 3% அளவிற்கு தான் பூர்த்தி செய்கிறோம். மிச்சம் இருக்கிற 97% இருக்கிறது. அதை நாம் எடுத்துக்கொண்டா மத்திய பிரதேசம் என்னங்க, ஒடிசா என்னங்க, காஷ்மீர்ல கூட நம்ம தொழில் பண்ணலாம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. தாராளமா பண்ணலாம். நம்மளோட எக்ஸ்பர்டைஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். முடிஞ்சா இங்க 10 யூனிட் இருக்கா, 11வது யூனிட்டை காஷ்மீர்ல கூட அமைக்கலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் என்னால இல்லைன்னா அப்படியெல்லாம் இல்லை. எல்லாரும் ஒண்ணுதான். நம்ம வந்து இன்னைக்கு அவங்க வைக்கிற கோரிக்கையே என்ன, tamilnadu ஒரு வளர்ந்த தேசம், வளர்ந்த மாநிலம், வளர்ந்த மாநிலத்திலிருந்து எங்களையும் வளர்த்து விடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க.
மாநிலம் அதே மாதிரி எங்களுக்கும்
1991 தாராளமயமாக்கலை சரியாக உபயோகப்படுத்திக்கிட்ட மாநிலம் வந்து tamilnadu. அதோடைய விளைவு தான் இன்னைக்கு tamilnadu வந்து வளர்ந்த தேசமாக, வளர்ந்த மாநிலமாக, எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மாநிலமாக விளங்கி வருகிறதுங்கிறது நான் இங்கே ஆணித்தரமாக பதிவு பண்றேன். இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லணும். 2 வாரத்துக்கு முன்னால ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து புர்கினோ ஃபாசோ அப்படின்ற ஒரு தேசம் இருக்கு. ரொம்ப ரொம்ப பின்தங்கிய ஒரு டிப்ரைவ்டு நேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இது பிரெஞ்சு காலனியாக இருந்த தேசம். பஞ்சு உற்பத்தி பண்றாங்க. அவங்களுடைய மெயின் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டே பஞ்சு உற்பத்தி. அவங்க வந்து இங்க வந்ததின் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, 98% பஞ்சை நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம்.
எங்கள் மக்கள் எல்லாம் வந்து வறுமையில் வாடுறாங்க, அடுத்த நிலைமைக்கு எங்களுடைய அடுத்த தலைமுறை போகணும், அதற்கு திருப்பூரை வந்து பார்த்து பஞ்சை வந்து எப்படி ஆடையாக மாற்றுவது, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றது கேட்கறதுக்காக வந்தாங்க. இங்கே ஸ்டடி பண்ணாங்க, கோயம்புத்தூர் போனாங்க, கரூர் போனாங்க, ஸ்டடி பண்ணிட்டு போகிறாங்க. இது இந்த மாதிரியான மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வந்துட்டே தான் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பஞ்சு விளைச்சல் அப்படிங்கிறது இந்தியாவுடைய பஞ்சு விளைச்சல்ல 2% குறைவு தான். ஆனால் ஒட்டுமொத்த ஸ்பின்னிங் கெப்பாசிட்டி எடுத்தீங்கன்னா 53% தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஆமா,
அப்போ நம்ம எந்த அளவுக்கு மதிப்பு கூட்ட கூட்ட கூட்டத்தான் நம்மளுடைய பொருளாதாரம் வளரும்.
தொழில் வாய்ப்புகள் இல்லாம
அப்புறம் இன்னொன்னையும் வந்து ரெண்டு அரசாங்கங்களும் கவனிச்சல எப்பவுமே வச்சுக்கணும். இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பொறுத்தவரை கீழிருந்து சுழன்று போகணும் மேலே. கீழே இருக்கக்கூடிய ஒரு தனிநபர் வாரம் வந்து இப்போ திருப்பூர்ல வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி வாரம் 2500 3000 ரூபாய் போய் வாங்கிட்டு போய் அவர் அந்த 3000 ரூபாயை வந்து வார வாரம் செலவு பண்றப்போ அந்த பொருளாதாரம் எப்படி வளரும் அப்படிங்கிறத வந்து உங்க கற்பனைக்கே விட்டுறேன். அப்ப 10 லட்சம் தொழிலாளி வாரம் 3000 ரூபாய் செலவு பண்றப்போ, இந்தியா முழுவதும் இந்த தொழில், இந்த மாதிரியான உற்பத்தி தொழில் இருக்கக்கூடியவங்க செலவு பண்றப்போ பொருளாதாரம் எவ்வளவு வளமா மேல போகும் அப்படிங்கிறதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.
மத்திய பிரதேசம் அல்லது வேற இடங்கள்ல இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு தனி யூனிட்டோ அல்லது போய் சக்ஸஸ் பண்ண முடியுமா? இங்கே திருப்பூரில் வந்து ஃபேப்ரிகேஷனு, டையிங்கு, கட்டிங்கு, இன்னும் பேக்கிங்கு, இன்னும் பல இடங்களில் எந்த நேரத்துலையும் ஒரு மணி நேரத்துலையும் கூட சமாளிச்சுக்கிற அளவுக்கு வாய்ப்புள்ள இடம் திருப்பூர். இந்த மாதிரி ஒரு யூனிட்டை வெளியூரில் போட்டு அதை சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்களா, பண்ண முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. குமார் அவர்கள் விளக்கணும்.
1930ல ஆரம்பிச்சதுங்க திருப்பூருடைய வரலாறு. 1979ல நம்மளுடைய முதல் ஏற்றுமதி திருப்பூர்ல துவங்குச்சு. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து தொட்டியிலையும் டைல்ஸ் போட்ட விஞ்ச், அதுக்கு அடுத்தடுத்த பரிமாணம் தர ஏற்பட்டது. இந்த இப்போ டையிங் ப்ராசஸ் நான் எடுத்துக்கிறேன். டையிங்கில் வந்து டைல்ஸ் போட்ட விஞ்சு, அதுக்கப்புறம் வந்து கார்பாயில், அப்புறம் இது இரும்பில் செஞ்ச விஞ்சு வந்தது. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னால், தண்ணி இல்லாமல் சால்ட் இல்லாமல் டையிங் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு தொடர்ந்து வந்தக்கூடிய ஒரு பரிணாம வளர்ச்சி. மத்திய பிரதேசத்துலேயும் ஒடிசாலையும் இங்கே வந்து உடனடியாக இதெல்லாம் நடந்துருமா, சாத்தியமாயிடுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நடக்காம போயிருமா அப்படின்னா நடக்கும். அதுக்கு நான் சொன்ன அந்த காலகட்டங்கள், இந்த காலகட்டங்கள் வேணா குறுகிய காலகட்டங்கள்ல நடக்கலாம். இப்போ நமக்கு அன்னைக்கு வந்து ஒரு சம்பத்தண்ணா எல்லாம் தொழில் முன்னோடியாக இருந்தபோது அவர்கள் வந்து ஒரு டெலக்ஸ் கொடுக்கணும், ஒரு ஃபாரினுக்கு ஃபோன் பண்ணணும்னா இங்கிருந்து கோயம்புத்தூர் போகணும். கோயம்புத்தூர்ல தபால் தந்தி அலுவலகத்தில் போய் இருந்து வெயிட் பண்ணி பையர்கிட்ட ஃபோன் பேசிட்டு வரணும்.
இன்னைக்கு அப்படி இல்லை. உட்கார்ந்த இடத்துல நம்ம வந்து ஃபோன்லேயே வந்து அப்ரூவல் முதல் கொண்டு ஆர்டர் முதல் கொண்டு வாங்கி பரிவர்த்தனை முதல் கொண்டு ஃபோன்லேயே பண்ணக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அப்போது 30-40 வருஷத்துல அடைந்த வளர்ச்சியை அவர்கள் வந்து ஒரு 6-7 வருடங்கள்ல அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து மீறி இங்கிருந்து திருப்பூர்ல இருந்து தான் அத்தனை பேரும் போய் அங்கே தொழில் துவங்கும் அப்படின்னு சொன்னால் அது சாத்தியம் இல்லை, நடக்கவும் நடக்காது. எத்தனை பேர் அதுக்கு தயாராகவும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, திருப்பூருடைய தொழில் வளர்ச்சிக்கு, திருப்பூருடைய தொழில் வளர்ச்சி மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சிக்கு பின்னால வந்து மிகப்பெரிய வரலாறு இருக்குங்க. 5000 ஆண்டு கால வரலாறு இருக்கு. நம்ம மரபு அணுக்களிலேயே வந்து நம்ம ஒரு ஆண்டர்பிரினர் எக்கானமியா இருந்திருக்கோம். இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஆளு. கீழடி ஆய்வை பத்தி அமர்நாத்தோட நம்ம பேசிட்டு இருந்தப்ப சொன்னாரு, 4500 வருடங்களுக்கு முன்னாலேயே வந்து அந்த நாணயங்கள், வெளிநாட்டு நாணயங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொன்னா நம்ம அன்னைக்கே வந்து உலகளாவிய அளவுல வர்த்தகத்துல ஈடுபட்டிருக்கோம். இது வந்து ஒரு அரசாங்கம் வந்து நமக்கு சலுகைகள் கொடுத்துருச்சு, நமக்கு வந்து இந்த அடிப்படை கட்டமைப்பை கொடுத்துருச்சு, நம்ம தொழிலில் மேலே வந்துருவோமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. அதுக்கு தன்முனைப்பு வேணும். ஒரு தொழிலதிபர், ஒரு தொழில் முனைவோருடைய முனைப்பு வேணும். அந்த முனைப்பு அங்கே உருவாகணும். அப்படியான ஒரு உருவாகிறதுக்கான காலக்கெடு அப்படின்றது அது ஒரு நீண்ட காலமாகும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதுதான் நடக்க போகுது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தொழில் அங்கே போயிருமா அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக போகாது. ஆனால் இங்கிருந்து ஒரு பகுதி தொழில், இங்கிருந்து ஒரு கிளை நிறுவனம் அந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கான சாத்தியங்கள் நிறையாவே இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
அது மத்திய பிரதேசம் மட்டும் இல்ல, இந்தியாவில எங்க வேணாலும் போகக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு.
இந்தியாவில் எங்க வேணாலும் நடக்கும். ஆல்ரெடி ஆமா, அது வந்து ஆல்ரெடி பங்களாதேஷ்ல இருக்கு, ஸ்ரீலங்கால இருக்கு, வியட்நாம்ல இருக்கு, ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில இருக்கு.
வியட்நாம்.
இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அது மாதிரி இங்கேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
சார், இப்போ உங்ககிட்டயும் அதே கேள்விதான். இப்போ செய்யக்கூடிய, அதாவது தொழில்துறைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு செஞ்சு தரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது அரசுகள் தான். ஆனா அந்த அரசுல ஒரு பகுதியா இருக்கக்கூடிய தலைவர்களே என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, இந்த இதை வந்து நீங்க வந்து வங்கதேசத்துல வர ஆர்டர்ஸை வந்து திருப்பூர் கேப்சர் பண்ணணும், அதுக்குண்டான இதை வந்து மாநில அரசு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, நீங்கள் நோட் பண்ண நினைக்கிறேன். tamilnadu அரசு தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொன்னார் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. அந்த அரசியல் கட்சி தலைவர் சார்ந்திருக்கிற அந்த கட்சியே தூங்கிட்டு தான் இருந்தது. இந்த இந்தியாவில் இருக்கிற ஏற்றுமதியாளர் வந்து வஞ்சித்தது. இன்னைக்கு அவங்க வடிக்கிறது நீலிக்கண்ணீர். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் ரஷ்யன் வாருக்கு பின்னாடி இந்தியாவுடைய ஆயில் இம்போர்ட்டு சற்றேறக்குறைய 50% டைவர்டட் டு ரஷ்யா, கரெக்டா?
ஆமா.
அதுக்கு பேமெண்ட் மெக்கானிசம் டாலர்ல கிடையாது, ருபி ரூபிள் பேமெண்ட், ஓகேவா?
இந்தியன் கரன்சி. ஆமா ஆமா.
அப்போ உங்களுக்கு வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து சேவ் ஆச்சு.
ம்.
அதனுடைய விளைவு இன்னைக்கு இந்தியாவில் வந்துட்டு $800 பில்லியன் சம்திங் ஒரு கணக்கெல்லாம் முடிச்சு பெங்களூர் அப்படி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமா.
உங்களுக்கு இருக்கிற இந்த அறிவு ஜீவிகளுக்கு பங்களாதேஷில் நடக்கிற விஷயங்கள் தெரியும், தெளிவாக தெரியும்.
ம்.
அப்போ நீங்கள் அட்லீஸ்ட் என்ன பண்ணியிருக்கலாம்னா, இந்த 2 வருஷத்துல பங்களாதேஷுக்கு india பண்ணுற எக்ஸ்போர்ட் 1 லட்சம் கோடி, சற்றேறக்குறைய 1 லட்சம் கோடி, ஒரு 25% அல்லது 30% நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்ல.
ம்.
இந்த 30%க்கு மட்டும் நீங்கள் வந்து பெக் பண்ணிருந்தீங்கன்னு வச்சுங்க, Indian rupee to Taka, Taka to Indian peg பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தேசத்துடைய பிரச்சனையில் அட்லீஸ்ட் கொஞ்சம் தான் நீங்கள்
தடுத்திருக்க முடியும்.
சால்வ் பண்ணியிருக்கா, தடுத்திருக்க முடியும். அல்லது அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வர்ற சூழ்நிலை இன்னும் 2 வருஷம் கழிச்சு வந்திருக்குமா இருக்கும்.
இல்ல, அங்க வந்திருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை இல்லை.
அதுக்கு வந்து அது ஒரு விஷயம், பொருளாதார பிரச்சனை, இன்ஃப்ளேஷன் ஒன்று. அதுக்கு வந்து நீங்கள் காப்பாற்றிருக்க முடியும், கரெக்டா? அப்போ உங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற தொழிலை காப்பாற்றுறதுக்கும் ஐடியா கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற அண்டை நாடு, ஈஸ்வரன் சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இல்லை, நேற்று வரைக்கும் அந்த ஒரு நாடு தான் உங்களுக்கு வந்து தொழில் கை போட்டிருந்தான். ஸ்ரீலங்கா விட்டீங்க, மால்டைவ்ஸ் விட்டீங்க, ஈவன் நேபாளில் கூட விட்டீங்க, பாகிஸ்தான் டோட்டலாக விட்டீங்க. அந்த ஒன்று தான் கை அவங்கள காப்பாற்றணுன்ற எண்ணமும் கிடையாது. இன்னைக்கு என்னவோ திடீர்னு ஒரு கனவு கண்ட மாதிரி இந்த அரசு அதை பண்ணல, அந்த அரசு இதை பண்ணல அப்படிங்கிறது வந்துட்டு, இது எப்படி சொல்றேன்னா, இந்த வடிகட்டின பொய்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ம்.
சாக்கில் வடிகட்டின பொய்யும்பாங்க, அந்த மாதிரி விஷயம்.
அதான்
இது தேவையில்லாமல் வந்துட்டு இது மூக்க சொறிடுது.
அதான் அதான்
இவனுக்கு ஒன்றும் தெரியாது, இவனுக்கு பெரிய அறிவு ஜீவன் நினைப்பான் அவனுக்கு, ஆனால் ஒன்றும் தெரியாது, ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணணுமே அப்படிங்கிறக்கா விடுறது. அரசாங்கம் காப்பாற்றிருக்க முடியும், இந்திய அரசு காப்பாற்றலை, வேணா காப்பாற்றலையா?
அதான் இது வந்து அதுதாங்க. இது வந்து ஒரு தொழிலுக்கு ஏற்பட்டிருக்க நெருக்கடியிலிருந்து தங்களை வந்து விலக்கி பாக்குறதா, அரசுகள் வந்து தங்களை விலக்கி பார்த்துக்கிறதான்னு கேக்குறேன்.
பொறுப்பை கைகளி விடுறது ஒன்று, பிரச்சனை வந்து அதில் குளிர் காயறது ரெண்டு.
ம்.
இன்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க, அங்க இருக்கிற பங்களாதேஷில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மெஜாரிட்டி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் Tirupur போய் tamilnadu போயிருக்குது.
ம்.
இந்த வந்து முதலீடுகள் வந்து காப்பாற்றப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது ஒரு வருஷத்துக்கு முந்தைய உங்களுக்கு தெரியாதா?
ம். ம்.
தெரியுமில்ல. லூதியானிலேருந்து போகணும்னு தெரியுமில்ல, நான் குஜராத்லேருந்து போகணும்னு தெரியுமில்ல, ஹீரோ ஹோண்டா பைக் போகிறது தெரியுமில்ல, பஜாஜ் ஆட்டோ போகிறது தெரியுமில்ல, ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் ஃபுல்லாக இங்கேருந்து தான் போகுது. அப்போ தெரியாது அன்னைக்கு உங்களுக்கு காப்பாற்றணும் யோசனை இல்லையா? இது வந்து அகைன் இது ஒரு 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 அயோக்கியத்தனம் சார், இந்த அரசியல் ஸ்டேட்மெண்ட்.
அதான் அதான்
ஐ மீன் பச்சையா
இல்ல இல்ல அதான் இந்த சூழ்நிலைகளை வந்து அரசியலா பாக்குறாங்க. அரசியல் கட்சிகள் அப்படித்தானே பார்ப்பாங்க.
பார்க்கக்கூடாது இல்லை, அரசியலை நீங்கள் பார்க்கக்கூடாது இல்லை. ஒவ்வொன்றையும் நீங்கள் அரசியலாக பார்த்துட்டு எப்படி பொருளாதாரம் உங்களுக்கு வளரும்?
நிச்சயமா தலைவர்கள் வந்து இதை வந்து பரிசீலிப்பாங்க நம்பலாம்.
எங்கள் ஆதங்கம் நான் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம். நிச்சயமா மீண்டும் ஒரு குமார் துரைசாமி அவர்களுடைய ஒரு சின்ன கேள்வி. ஒரு நாட்டினுடைய வீழ்ச்சியை வந்து நம்ம வந்து நமக்கான வளர்ச்சியை நம்ம பாக்குறோமா? நம்ம வந்து ஒரு அந்த நாட்டினுடைய வீழ்ச்சியை நம்ம கொண்டாடுற மனநிலையில் இருக்குமா?
நிச்சயமா அது வந்து நம்ம மரபணுக்குள்ளேயே கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. அவர்களுடைய பலவீனத்தில் தான் நாம் வளர வேண்டிய சூழலில் நாம் கிடையாது. அப்படியான ஒரு எண்ணமும் அந்த மாதிரியான ஒரு சிந்தனையும் அறவே நமக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் வந்து எவ்வளவோ ஒரு நெருக்கடிகளை நாம் சந்தித்தால் கூட அந்த மனித நேயம் அப்படின்ற ஒரு விஷயம், அந்த சக மனிதனுக்கு உதவ வேண்டிய அந்த ஒரு விஷயந்தான் வந்து நம்மளை ரொம்ப தூக்கி நிறுத்திட்டு இருக்கு. அது குறிப்பாக tamilnadu ல வந்து இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக அதிகம்.
அது
நம்மளுடைய பலமே நிறைய இருக்கு. அதை அடையாளம் கண்டு நம்ம வளர வேண்டிய சூழல்னு நம்ம உருவாக்கி கொண்டாலே போதுமே ஒழிய, வங்கதேசமும் நல்லா இருக்கணும், எல்லா ஏனைய நாடுகள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு நம்ம தான் வந்து உலகத்துக்கே சொல்லியிருக்கோம். அதை நான் இந்த நிகழ்ச்சி மூலியமாகவும் சொல்கிறேன். யாருடைய பலவீனமும் நம்ம பலம் அல்ல, நமது பலமே மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. இறுதியா திரு ஈஸ்வரன் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா இது ஒரு அரசியலாவே பார்க்கலாம். இப்ப வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராடி இன்னைக்கு வந்து அது வந்து மாணவர்களோட மக்களும் இணைஞ்சு இன்னைக்கு அந்த நாட்டில் நிலை பல்வேறு அழுத்தங்களோட இருந்த அந்த மக்கள் ஒன்று கூடி இன்னைக்கு வந்து வீதிக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு பொருளாதார வளர்ச்சி மட்டுமே ஒரு நாட்டு மக்களை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வச்சிருக்காது அப்படின்னு நீங்க முதல்ல சொன்னீங்க. இந்தியாவிலும் அது மாதிரியான பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இங்கேயும் வந்து இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக எதிராக ஒரு குரல்கள் வந்து தொடர்ந்து சமூகத்துல வெளிவந்துட்டு தான் இருக்குது. அதுபோக ஒரு சமூக நீதி சார்ந்த, கல்வி சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள் இங்கேயும் இருக்கு. வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி எதிர்காலத்தில் இந்தியாவிலும் ஏற்படுமா?
வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி இந்தியாவுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு நாட்டுக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களுடைய கொதிநிலையை புரிந்து கொள்ளாத ஒரு நிலை, ஜனநாயக உரிமைகளை பறிப்பது, ஒடுக்குவது, நீதிமன்றங்களை கைப்பற்றுவது, அதே போல் தேர்தலில் தில்லுமுள்ளு செய்வது, இது போன்ற நடவடிக்கைகள் எந்த நாட்டில் செய்திருந்தாலும் அது இந்தியாவுக்கும் பொருந்தும். அந்த மாதிரி சூழ்நிலைமை india இருக்கிறதா என்பதை பற்றி இருக்கிற நடவடிக்கைகளிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள முடியும். அது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு நாட்டுக்கும் பொருந்தும். பல்வேறு நாடுகள் சில சமயத்தில் இடதுசாரி திருப்பம் இல்லாமல் வலதுசாரி திருப்பங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய கொந்தளிப்பை சரியான முறையில் கவனிக்காவிட்டால் புரட்சி எந்த நேரத்தில் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, அது india மாதிரியான மிகப்பெரிய பரந்துபட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய தேசத்தில் அதற்கான சாத்தியங்கள் இல்லைங்கிறது தானே யதார்த்தம்.
குறைவாக இருக்கலாம், ஆங்காங்கே வெடிக்கலாம்.
இல்லைங்கிறதா யதார்த்தம்
ஒரு நிமிஷம். இல்லைன்னு எப்படி சொல்றேன்னா, டாஸ் கேபிட்டல் மூலத்தில் மார்க்ஸ் அவரே சொல்லியிருப்பார், india வந்து ஒரு மிகப்பெரிய தேசம், ஜாதிகளால் மதங்களால் மொழிகளால் பிளவுபட்ட ஒரு தேசம். இந்த தேசத்துல நாடு தழுவிய புரட்சி எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார். நீ படிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து அப்பேற்பட்ட விஷயங்கள். நீங்க மண்டல் இந்தி எதிர்ப்பு எடுத்துங்க, முதல்ல மாணவர் புரட்சி tamilnadu ல சேஞ்ச் பண்ணுச்சு. மண்டல் கமிஷன் எடுத்துங்க, நாட்டில் வந்து புரட்சி கொஞ்சம் அங்கே நாட்டில் மட்டும் சேஞ்ச் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தது வந்துட்டு ஜல்லிக்கட்டு tamilnadu ல மட்டும் மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆனால் நாடு தழுவி ஒரு பிரச்சனையாக இருக்கிற எந்த விஷயத்துக்காகவும் இது வரைக்கும் இந்த மாணவர்கள் யாரும் போராடலை, போராட மாட்டாங்க. டெல்லியில வந்து ஜேஎன்யூல பிரச்சனை வந்தது, டெல்லி எலெக்ஷன் மட்டும்தான் பாதிச்சது, கரெக்டா?
அதான்
அப்போ மகாராஷ்டிராவுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை tamilnadu க்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. india மிகப்பெரிய தேசம், india இத்தனை மொழிகளை கொண்ட இத்தனை பிரிவுகளை கொண்ட ஒரு தேசத்துல வந்து வெகுஜன புரட்சி, நாடு தழுவிய ஒரு புரட்சி வராது. ஆனால் ஆட்சியாளர்கள் வந்து இதை கவனிக்காம விட்டாங்கன்னா,
அதைத்தான் அவர் குறிப்பிடுறாரு.
இது வேறொரு மார்க்கத்துல வந்ததுன்னா அதை வந்து india தாங்காது. It's very big nation to be defeated, very big nation to be destructed. நாங்கள் திராவிட நாடு கேட்கும் பொழுதே வந்து என்னென்ன காரணங்களுக்காக திராவிட நாடு கேட்டாங்க. அதுக்கப்புறம் திராவிட நாடு கொள்கையை கைவிடும் போதுமே வந்து என்ன சொல்லி கைவிட்டாங்க. அவங்க வந்து இன்னைக்கு நீர் ஊத்த நெருப்பா இருக்குது இருக்குது. அது தம்பி சொன்ன மாதிரி நாட்டில் அங்கங்கே அங்கங்கே ஒரு சில விஷயங்களை வந்துட்டு பண்றாங்கன்னா காரணம் அது அப்படியே இருக்குது. எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இது சிக்கலாக மாறும், மாறக்கூடாது, மாறும். இதுதாங்க.
நடக்காது, நடக்கக்கூடாது நம்புவோம்.
இல்லை, சம்பத் அவர்கள் சொன்னது மிக முக்கியமான ஒன்று. இவ்வளவு பெரிய நாட்டில் நாடு தழுவிய அளவில் புரட்சி வருமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம். ஆனால் இந்த ஜனங்க வந்து அவ்வளவு அப்படியே சகிச்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. குறிப்பாக எமர்ஜென்சியை சொல்லலாம். எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளை அப்படியே மனசில் தேக்கி வச்சிருந்து தேர்தல் மூலம் வெளிப்படுத்தினாங்க. அதே மாதிரி விவசாயிகள் போராட்டம் அங்கே நடந்தது, ஜல்லிக்கட்டு போராட்டம் இங்கே நடந்தது, அஸ்ஸாமில் தூங்கிட்டு இருக்கிற மாநிலம்னு அதுக்கு பேர், அங்கே ஒரு புரட்சி வந்தது. இப்படி அங்கங்கே சில வாய்ப்புகள் வருகிற போது மக்கள் வந்து அதை பழி தீர்க்கிறக்கோ அல்லது கணக்கு தீர்க்கிறக்கோ முன் வருவாங்கிறது நம்பிக்கை.
உண்மையிலேயே இது வந்து ரொம்ப மிக முக்கியமான மிகவும் பயனுள்ள ஒரு உரையாடலா இன்னைக்கு வந்து அமைஞ்சிருக்கு. வங்கதேசத்தினுடைய இன்றைய சூழல் வந்து திருப்பூருக்கு சாதகமானதா அப்படிங்கிறதுல ஆரம்பிச்ச இந்த உரையாடல் வந்து இந்திய சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிற வரைக்கும் நீண்டு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உரையாடலா இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இந்த உரையாடலில் பங்கு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.